அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மதுரை பார்க் டவுன் போகிற வழியில் விஸ்வநாதபுரம்னு ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியா கிட்ட தான் இருக்குது. ரொம்ப மெயினான ஏரியா. 24 ஹவர்ஸ் டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி இருக்குது. வீட்டில் வந்து வாட்டர் ஃபெசிலிட்டியும் இருக்குது. வீடு நல்லா பெரிய வீடு தான், ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் நிப்பாட்டிக்கலாம், கார் வெளியே நிப்பாட்டிக்கலாம், இடம் இருக்குது. டெட் அண்ட் ரோடு தான், எந்த காரும் வராது, பஸ்ஸும் வராது, நிப்பாட்டிக்கலாம் நம்ம வாட்டுக்க. 2 வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குது, ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது காமனாக. ரெண்டுமே அட்டாச்சு. 2 ரூமுக்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூமுன்னு தனியாக வந்துடும். கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. 2 ஹாலுக்குமே 2 ட்ரெஸ்ஸிங் ரூம் வந்துடுது தனித்தனியாக. சாரி, 2 பெட்ரூமுமே 2 ட்ரெஸ்ஸிங் ரூம் வந்துடும். அதே மாதிரி 2 பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூம் தான். ரெண்டுமே வெஸ்டர்ன் டாய்லெட் தான். இது ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூம், பக்கத்தில் அப்படியே ஒரு டாய்லெட் வந்துடும். வெஸ்டர்ன் டாய்லெட் தான் அது. வீடு வந்து பக்காவாக கட்டியிருக்காங்க. சூப்பர் வீடு. மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது வீடு. ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. ஹால் நல்லா பெரிய ஹால் தான். கிச்சன் மாடுலர் கிச்சன் தான். ஹாலுக்கு மேலே பால்கனி மாதிரி கொடுத்துருக்காங்க, அதுவும் பக்காவாக இருக்குது. இது வந்து ஓடிஎஸ்ஸு. வெளியே வந்து காமன் பாத்ரூம் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இந்தியன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூபா வாங்குவோம். கமிஷன் வந்து அரை மாதம் வாடகை வாங்குவோம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். வீடு நல்லா பெரிய வீடு. ஹாலுக்கு மேலே பால்கனி கொடுத்துருக்காங்க, அதுவும் பக்காவாக இருக்குது. உடனே தொடர்பு கொள்ளுங்க.